நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுது. இந்த வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வர போகிறா. நல்ல காலம் பிறகுது, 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 நல்ல காலம் பிறகுது.
யாரா அது?
வீட்டுக்கு வந்த நோயெல்லாம் ஓடி போக போகுது. நல்ல காலம் பிறகுது.
ஐயோ,
நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம்.
ஏ நாயே, ராத்திரி பத்து மணிக்கு வந்து பிச்சை கேட்குறிய, அறிவில்ல?
சாமி, நான் என்ன திட்டாத சாமி.
பின்ன நாயின் திட்டாத பேய் என்ன திட்டுவாங்க? ராத்திரி பத்து மணிக்கு வந்து கத்தனா நாயின்னு சொல்லாத வேற என்ன சொல்லுவாங்க?
சாமி தப்பு பண்ணுற சாமி, மன்னிப்பு கேளு.
இல்லைன்னா என்னடா பண்ணுவா, என்ன பண்ணுவா?
குடுகுடுப்பு உன் மூஞ்சிக்கு நேராக ஆட்டினே ஏடா கூடமாயிடும். கடைசியாக ஒரு வாட்டி கேட்குறேன், ஜக்காமா மன்னிப்பு கேளு, போனா போதுன்னு விட்டுடுறேன்.
ஏ நாயே, நீ நான் விடுத்து நான் ஒன்று விட்டுனா
நாளைக்கு காலைல என்னை தேடி நாயாலே போகிறேன்.
போடா பைத்தியக்காரா.
உனக்கு கெட்ட காலம் பிறகு போகுது, கெட்ட காலம் பிறகு போகுது உனக்கு.
வந்துட்டான் லூசு பையன். ஐயோ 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 ஐயோ.
நாளைக்கு காலைல என்னை தேடி நாயாலே போகிறேன்.
ஹலோ
ஹலோ மச்சான், உடனே என் வீட்டுக்கு வாடா.
என்னடா விஷயம் சொல்கிறா?
வீட்டுக்கு வாடா, நான் நேரில் சொல்கிறேன்.
சரி வரேன்டா, இருடா. ஏய் ஏய் யாரா நீ? என் நண்பன் வீட்டில் என்னடா பண்ணுற?
மச்சான், நான் உன் நண்பன் தான். குடு குடுக்கு ஆற இந்த மாரி மாற்றிட்டான் மச்சான்.
என்னடா சொல்கிற?
நேற்று நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்தேனா, ஒரு குடுப்பு குடுப்புக்காரன். ஏய் நாயே, நீ நான் விடுத்து நான் ஒன்று விட்டுனா?
நாளைக்கு காலைல என்னை தேடி நாயாலே போகிறேன்.
காலையில இருந்து பார்த்தா மூஞ்சி இப்படி இருக்கு, அதனால தான் மச்சான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
சரி சரி, எனக்கு ஒரு சாமியார் தெரியும், குளிச்சுட்டு கிளம்பு.
சரிடா.
சாமி சாமி, என் ஃப்ரெண்டுக்கு
ம், எல்லாம் எனக்கு தெரியும். உலக செல்லக்குட்டி எங்க போச்சு? ஏய், உலக செல்லக்குட்டி எங்க போச்சு? கத்திரிக்கா.
சாமி சாமி, அந்த பாட்டை அப்படி பாடக்கூடாது.
வேற எப்படி போடுவாங்களா?
இப்போ பார்.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி உதைக்க அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்சினதோ சிரிச்சிடுச்சு.
என்னடா பேய் பாட்டு பாடி டான்ஸ் ஆடுது?
பேயா? யாருக்கு சாமி பேய் பிடிச்சிருக்கு?
இதோ இவ்வளோ தான் பேய் பிடிச்சிக்குது.
சாமி அவனுக்கு பேயெல்லாம் பிடிக்கல, ஒரு குடு குடுப்புக்காரன் தான் இந்த மாரி மாற்றிட்டான், அதனால தான் உங்களாண்ட வந்தோம்.
ஆஹா, அப்போனா உண்மையான குடு குடுப்புக்காரங்கிட்ட மாட்டிக்கினீங்களா?
என்ன சாமி சொல்கிற?
ஆமாம், அவங்க சாபம் விட்டு அப்படியே பலிக்கும்.
இப்போ எங்கே சாமி இருப்பாங்க அவங்க?
அவங்க எங்கே இருப்பாங்கன்னு எனக்கே தெரியாது. அவங்க இந்த ஊரில் இருக்கவே மாட்டாங்க, வேற வேறு ஊருக்கு போயிட்டே இருப்பாங்க. அவங்கள கண்டுபிடிக்கவே முடியாது.
இதுக்கு வேறு வழியே இல்லையா சாமி?
அவங்க சாபம் விட்டா விட்டது, அவங்க தலையெழுத்து எங்கே போக போதும்.
என்னடா இப்படி சொல்கிறாரு?
இருடா, அவன் போலியான சாமியார், நான் போய் உண்மையான சாமியார் ரெண்டே போய் பார்க்கலாம்.
என்னடா நான் வருது?
ஓடாதடா ஓடாதடா, நானும் உன்ன மாதிரி மனுஷன்தான்டா. என்னடா மச்சான் என்னை பார்த்து எல்லாரும் பயந்து ஓடுறாங்க.
அது ஒன்றும் இல்லை மச்சான், நீ ஒரு புதுசாக ஒரு அவதாரம் எடுத்துக்கல, அதனால தான் எல்லோரும் உன்னை பார்த்து பயப்படுற. சரி மச்சான், நீ மனசை போட்டு குழப்பிக்காத, நீ போய் தூங்கு, நாளைக்கு வேலைக்கு போவேணாமா.
ஆமாண்டா, நாளைக்கு வேலைக்கு போகணும்டா.
அதான்டா நானும் சொல்கிறேன், நீ போய் தூங்குடா.
சரிடா.
யாரா நீ காட்டுவாசி மாரி இருக்க?
சார் சார் நான் காட்டு வசலாம் இல்லை சார், இந்த கம்பெனியில் வேலை சார் தருண் சார்.
எப்படிடா இந்த மாரி மாறின?
சார் அது பெரிய கதை சார், நான் அப்புறம் சொல்கிறேன் சார்.
இல்லை இல்லை, நீ இங்கேருந்து முதல்ல கிளம்பு. உன்னை உள்ளே விட்டேன்னா எல்லாம் பயந்து வெளியே ஓடி வந்துடுவாங்க. முதல்ல இங்கேருந்து கிளம்பு போ.
Sir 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 please sir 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 please sir sir
என்னடா மூஞ்சி இது? இந்நேரத்துக்கு நானாக இருந்தால் செத்துட்டு இருப்பேன். நாளைக்கு காலையில் என்னை தேடி நாயாலே போகிறாங்க. அவங்க சாம விட்டா விட்டது, அவங்க தலையை எங்கே போக போதும்? என்னடா நான் வருது?
டேய் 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 என்னடா பண்ணுற?
விடுங்க சார் விடுங்க சார், நான் சாவ போகிறேன் சார், விடுங்க சார்.
எதுக்காகப்பா சாவ போகிற சொல்லுப்பா.
சார் சார் எல்லாரும் என்னை பார்த்து பயப்படுறாங்க சார். அது மட்டும் இல்லை சார், என் மூஞ்சி எனக்கே பிடிக்க மாட்டேங்குது சார், அதனால தான் சார் சாவ போகிறேன்.
இதுக்காகப்பா சாவ போகிற? என் கூட வாப்பா, உன்னை வேறு மாதிரி மாற்றி காட்டுறேன்.
என்னவா மாற்றிங்க சார்?
என் கூட நடிக்கிறியாப்பா?
என்ன சொல்கிறீங்க சார்?
நான் ஒரு யூடியூபர் தான்ப்பா, என் கூட நடிக்கிறியாப்பா?
நடிக்கிறேன் சார்.
வணக்கம். ஓர்த்தியை சார்ந்த வினோதமான ஒருத்தர் யூடியூபில் ஷார்ட் ஃபிலிமில் நடித்து பிரபலமாகி கொண்டிருக்கிறார். மக்கள் எல்லாரும் இவருக்கு ட்ரெண்டிங் ஸ்டார் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நன்றி.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜெயம் பிறக்குது, ஜெயம் பிறக்குது. லட்சுமி சேருது இந்த வீட்டில்.
யாரா அது?
அகஷ்டம் வரப்போகுது, நல்ல காலம் பிறக்குது. நினைச்ச காரியம் முடியுது.
ஏய்.
நாளைக்கு காலைல என்னை தேடி நாயாலே போகிறாங்க.
நல்லா இருக்கணும் சாமி, நீ நல்லா இருக்கணும். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.